இருக்கக்கூடிய காஞ்ச இருக்கை என்ற ஊரை தானமாக கொடுத்திருக்க, அவர் செய்த தொழிலுக்காக கொடுத்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அதே மாதிரி கள்ளர், மறவர், பறையர் என்று இரண்டே இரண்டு ரெஃபரன்ஸ் தான் வருது இந்த இத்தனை கல்வெட்டுகளையும். இந்த மறவர்கள் நில உடைமையாளராக இருந்திருக்காங்க, அவங்ககிட்ட நிலத்தை விலை கொடுத்து வாங்கியிருக்காங்க என்பதையும் பார்க்குறோம். இவ்வாறாக இவ்வளவு மிகப்பெரிய கோயில், ஆனால் பெரிய அளவில் மற்ற ஊரில் இப்போ சொல்லப்போனால் நான் முதன் முதலாக எழுதின குடுமியான்மலை கோயிலில் 120 கல்வெட்டு, முழுமையான கல்வெட்டு. அதை வச்சு என்னென்னமோ பண்ணலாம். ஆனால் இங்கே இவ்வளவு மிகப்பெரிய கோயிலில் ஒரு பாண்டியருடைய வரலாற்றுக்கு ஒரு திருப்பு முனையாக இருக்கக்கூடிய அளவிலேயோ வேறு சமுதாய வரலாற்றை சிரித்து எழுதுவக்கூடிய பகுதி மாதிரியாகவோ எந்த விதமான செய்திகளையும் நாம் கல்வெட்டு மூலமாக அறிய முடியவில்லை. இருந்தாலும் கூட இந்த வாய்ப்பின் மூலமாக இதுவரை வெளிக்கொணராதவற்றை மக்களுக்கு, ஆர்வலர்களுக்கு, வரலாற்று ஆய்வாளர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த முயற்சியை மேற்கொண்டு அதை செய்து முடித்திருக்கிறோம். அந்த வகையில் எனக்கு மிகப்பெரிய மன நிறைவு. இந்த செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு இந்த நல்ல வாய்ப்பை அளித்த தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறைக்கும் அவருடைய ஆணையர் மற்றும் அவர்கள் உள்ளிட்ட அதிகாரிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த கேட்பாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.